ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணி வளர்க்குறக்கு ஆசைப்பட்ட ஒரு செடி அப்படின்னு சொல்லாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கருமஞ்சள். மஞ்சளில் நமக்கு தெரியும் நிறைய குக்குமின் லெவல் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்றது. ஸோ இந்த கருமஞ்சளுமே பார்த்துட்டிங்கன்னா மெடிசனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. இதோட கிழங்குகள் வந்துட்டு நமக்கு நார்மல் கிழங்குகள் மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே இந்த கிழங்கு வந்து நம்ம கிள்ளி பார்க்குறோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஒரு கருநீல கலரில் இருக்கும். ஸோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வேக வச்சு ப்ராசஸ் பண்ணி வரும்போது நல்ல ஒரு கருப்பு கலரில் இந்த மஞ்சள் கிடைக்கும். ஸோ அதனால இதுக்கு பேர் பார்த்துட்டிங்கன்னா கருமஞ்சள். இதோட இலைகள் நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் அப்படின்னா நார்மல் மஞ்சள் மாதிரி தான் இருக்கும். இடையில வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கருப்பு கலரில் கோடு விழுகும். ஸோ இது வந்துட்டு கருமஞ்சள். ஸோ இதுக்கு வந்துட்டு ஜெர்மினேஷன் கொஞ்சம் டிலே ஆகும், பொறுமை வேணும். ரொம்பவே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் மட்டும்தான் இருக்கும். இதுக்கான கிழங்குகள் வந்துட்டு நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நிறைய இடங்கள்ல இந்த கிழங்குகள் கிடைக்கும். கருமஞ்சி கருமஞ்சள் கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் கூட இதுக்கான விதை கிழங்கு கிடைக்கும். ஒரு நூறு கிராம் வந்துட்டு முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஸோ அது அந்த கிழங்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கூட அதை வாங்கி நம்ம பதியம் வச்சுக்கலாம். நம்ம வந்து எப்போ பதிய வைக்கணும் அப்படின்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு முளைப்பு திறன் லைட்டாக முளைச்சிருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வாங்கி வீட்டுக்குள்ளே இந்த ஜன்னல் ஓரத்தில் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதோட ஜெர்மினேஷன் ரேட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். வந்தால் வரும், வரலைன்னா இல்லை. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு கிழங்குகள் வாங்கி அது வேஸ்ட் ஆகி அது முளைச்சே வராமலாம் ஆயிருக்கு. ஸோ இது வந்துட்டு நான் முளைப்போட வாங்கின ஒரு கிழங்கு. ஸோ அப்படி வச்சு கூட இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு இது வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் போகிறதுக்கு கூட இந்த கருமஞ்சள் வந்துட்டு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு நமக்கு கிளியராக தெரில அப்படின்னா கூட இது வந்து ஒரு செடி, நிறைய மெடிசினல் பெனிஃபிட் இருக்கிறனாலே இந்த செடி வளர்க்கணும் அப்படின்றதுக்காக வாங்கி வச்சு வளர்த்திட்டு இருக்கிறது. ஸோ இது வந்துட்டு நம்ம முளைப்பு இருந்துச்சு, ஒரு சின்ன தொட்டியில் அப்படியே வச்சுட்டேன். ஒரு ஒரு மாதம் கிட்டலாம் இருக்கும். இப்போ வந்துட்டு இதை நம்ம மாற்றி வைக்கணும். மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கு நார்மல் மஞ்சள் கிழங்குகள் எப்படி வருமோ ஃபுல்லாக வளர்ந்து அதுலேருந்து உள்ளே நமக்கு கிழங்குகள் கிடைக்குங்க. ஸோ இல்லை ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியான நாற்றுகளும் விற்பாங்க. ஒரு நாற்று நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி இருக்கும். ஸோ கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான மண் கலவை பார்த்துட்டிங்க அப்படின்னா மண் கொக்கோபீட் அவசியம் கிடையாது, கொக்கோபீட் தேவையும் இல்லை. கொஞ்சமாக உரம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்துட்டு பயோ ஃபர்டிலைசர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மண்ணில் வந்துட்டு புழுக்களோ பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம ஆட் பண்ணுறோம். அது கிடைக்கல அப்படின்னா சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம இதில் மாற்றி வச்சிடலாம். இதுக்கான பேக் சைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்கில் ரொம்ப நல்லா வளரும். ஸோ இது வந்து எவ்வளோ இடம் கொடுத்தாலுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளரக்கூடியதான். நான் வந்து இப்போ ஒம்பதுக்கு ஒம்பது பேக்கில் தான் வைக்கிறேன்.
ஸோ அடுத்ததாக இந்த மாதிரி கிழங்குகள் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா, முக்கியமாக இந்த மாதிரி கருமஞ்சள் வளர்க்குறோம் அப்படின்னா இது கீழே வந்துட்டு குட்டி குட்டியாக, அதாவது அந்த தொட்டியை கவுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூ கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா குட்டி குட்டியான கிழங்குகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கிழங்குகள் எல்லாமே கருமஞ்சள் கிழங்கு தானா அப்படின்னா அது டவுட்டு தான். என்ன ஆகும்னா இதில் வந்துட்டு நீர் கிழங்குகள்லாம் நிறைய ஆயிடுங்க. சப்போஸ் வந்து இதுக்கான இதுக்கு தேவையான சத்துக்கள் பத்தலை, நல்ல ஸ்பேஸ் இருக்குது ஆனால் சத்து இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிற கிழங்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வெறும் தண்ணி கிழங்கா ஆயிரும். இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது, சும்மா தூக்கி போடுறது அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்துட்டு இந்த கஸ்தூரி மஞ்சள் அதெல்லாம் அரைக்கிறோம்ல, அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம கிழங்குகள் வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு தேவையான சத்துக்களை வந்துட்டு நம்ம கொடுக்கணும். சத்துக்கள் அப்படின்னா மண்புழு உரம் கொடுக்கலாம், இல்லைன்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம் இந்த வேரில் ஊற்றி விடலாம். நம்ம கிழங்குகளில் கீழே தான் வந்து இதுக்கு சத்துக்கள் தேவை. ஸோ அந்த மாதிரி நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இது மேலே வந்து மண்ணை போட்டு ஃபில் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் இந்த இந்த கணுக்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம மண்ணை போட்டு மூடிட்டா அது சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கிழங்குகள் வந்து இப்போ தான் ஃபார்ம் ஆகியிருக்கு. இதில் வந்துட்டு நம்ம கரெக்டாக உரங்கள் கொடுக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இதை வந்துட்டு நல்ல கருமஞ்சளாக நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு உரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை மண்புழு உரமோ, முடிஞ்ச அளவுக்கு அந்த கால்சியம் உரங்கள், அதே மாதிரி பொட்டாசியம். ஸோ அதாவது வேரில் வளர்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து பொட்டாசியம் நிறையா வேணும். நைட்ரஜனை விடவும் பொட்டாசியம் நிறையா வேணும். பொட்டாசியம், பாஸ்பரஸ் அதெல்லாம் வேணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து வாழைப்பழத்தோல் அந்த மாதிரி நம்ம ரோஜா செடிகளுக்கெல்லாம் உரம் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது பயோ ஃபர்டிலைசரே ஒரு லிட்டர் தண்ணிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றி விட்டுறலாம். பூச்சி தாக்குதல் அப்படின்னா நமக்கு வேரில் தான் வந்து வேரல்கள் பிரச்சனை, அப்புறம் வந்து புழுக்கள் வர பிரச்சனை இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு தண்ணியில் கரைச்சி கொடுக்கலாம். இல்லைன்னா வேப்பெண்ணெய் விடவும் வேப்பம் புண்ணாக்கு நம்ம வந்து ஒரு பவுடராக கூட ஒரு கையில் நம்ம ஒரு கையளவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தண்ணியில் கலந்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வளர்க்குறதுக்கு இவ்வளோ தான் எஃபர்ட்டு. வெயில் பார்த்துட்டிங்கன்னா பெருசாக நமக்கு வெயில் வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நிழலான பகுதியில் வளர்க்கணும் அப்படின்னா கூட நிழலான இடம் மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரியான மஞ்சள் வகைகளை வளர்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.